என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, நம்ம ஏன் இவ்வளோ பொறுமை இழந்து அவசரப்படுறோன்னு? எங்கே பார்த்தாலும் அவசரம். அது ரோட்டில் வண்டி ஓட்டும் போதும் சரி, ஹோட்டலில் ஃபுட்டு வாங்கும்போதும் சரி, எல்லாருக்கும் நிஜமாக அவசரம் இருக்கோ இல்லையோ, அந்த விஷயத்த சீக்கிரம் ஸ்பீடாக முடிக்கணுங்கிறது தான் ஆசை. இது நம்மளுக்குள்ள நேச்சுரலாகவே இருக்குது. ஏன்னா இது நம்ம நேச்சுரலே இருக்கிற ஒரு உந்துதல். இந்த நேச்சுரல் ரெக்குவயர்மெண்ட்டால தான் நடந்து போயிட்டு இருந்த நம்ம விலங்குகளை யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்பீடும் பத்தாமல் வீலை கண்டுபிடிச்சோம். அந்த வீலை விலங்குகளால் உந்த வச்சு ஸ்பீடு அதிகரித்தோம். அப்புறமா விலங்குகள் ஸ்பீடும் பத்தாமல் இன்ஜினையும் கண்டுபிடிச்சோம். அந்த இன்ஜின் வீலை பயன்படுத்துறதுக்காக ரோடை கண்டுபிடிச்சோம். அதுதான் நம்ம இப்போ பார்க்குற train, bus, van, car, motor பைக்குன்னு எல்லாத்துக்குமே காரணம். என்னதான் ஸ்பீடு பல மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் இப்போவும் ஹண்ட்ரட் சிசி உள்ளவனுக்கு தௌசண்ட் சிசி வண்டி மேலே ஆசை, தௌசண்ட் சிசி வண்டி வச்சிருக்கிறவனுக்கு ரெண்டாயிரம் சிசி வண்டி மேலே ஆசை. இந்த ஆசை தான் ஏர் ட்ராவல்லையும் உருவாயிட்டு இருக்கு. யூஎஸ்லேருந்து இந்தியா வர பதினாலுலேருந்து பதினாறு மணி நேரம் ஆகுது. கூடிய விரைவில் யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு ஒரு மணி நேரத்தில் ட்ராவல் பண்ணலாம். ஆச்சரியமா இருக்குல்ல? அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வாங்க ட்ராவல் பண்ணலாம். யூஎஸ்லேருந்து இந்தியா வர பதினாலாயிரம் கிலோமீட்டர் இருக்குது. இந்த பதினாலாயிரம் கிலோமீட்டர் தாண்ட இப்போ உள்ள ஏர்பிளேன்லேயே மிகவும் ஃபாஸ்ட்டாக இருக்கிற ஏர்பிளேன்னா அது seven four seven hyphen eight தான். இது மணிக்கு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் போகும். இதில் யூஎஸ்லேருந்து இந்தியா வர பதினாலு மணி நேரத்துலேருந்து பதினாறு மணி நேரம் வரைக்கும் ஆகும். ஆனால் இந்த ஸ்பீடு மனுஷனுக்கு பத்தலை. அதனால தான் சூப்பர்சானிக் ஏர்பிளேன்ஸை கண்டுபிடிச்சான். சூப்பர்சானிக் ஏர்பிளேன்ஸ் சவுண்டை விட ரெண்டு மடங்கு ஸ்பீடாக போகிற திறன் கொண்டது. இது மணிக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் ஸ்பீடில் போகும். ஏற்கனவே சொன்னது மாதிரி யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு பதினாறாயிரம் கிலோமீட்டர் இருக்குது. இந்த பதினாலாயிரம் கிலோமீட்டரை ஜஸ்ட் ஆறு ஹவரில் ரீச் பண்ண முடியும். ஆனால் இந்த சூப்பர்சானிக் ஏர்பிளேன்ஸ் இப்போ உபயோகத்தில் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் உபயோகத்தில் இருந்த இந்த சூப்பர்சானிக் ஏர்பிளேன்ஸை நிறுத்தி வச்சுட்டாங்க. ஏன் நிறுத்தி வச்சுட்டாங்கன்னா, இது ட்ராவல் பண்ணும்போது சோனிக் பூம் அப்படிங்கிற பாம் வெடிக்கிற மாதிரி சவுண்டு கீழே இருக்கிற மக்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்துச்சு. ஏன்னா இதோட ஸ்பீடு சவுண்டை விட வேகமாக போகிறதுனால இந்த நாய்ஸ் உருவாகுது. இப்போ இந்த ஸ்பீடும் பத்தாதனால தான் ஸ்பேஸ் எக்ஸோட ஸ்டார்ஷிப்பை எர்த் டு எர்த் ட்ராவல் பண்ண வைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ராக்கெட் இருபத்தேழாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் போகும். இதனால உங்களுக்கு யூஎஸ்லேருந்து இந்தியா போகிறதுக்கு ஜஸ்ட் ஒன் ஹவர்லேயே ரீச் ஆயிடலாம். இப்போது இந்த பிளேன்ஸ் எல்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல செவன் ஃபோர் செவன் மாதிரியான ஜெட் பிளேன்ஸ் ரெண்டு அல்லது நாலு டர்போ ஃபேன் இன்ஜின்கள் மூலம் இயக்கப்படுது. ஏர் இன்ஜின் ஃபேனுக்குள்ளே என்டர் ஆனோடனே கம்ப்ரஸ் ஆகி ஃபியூவல் கூட மிக்ஸ் ஆகி எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த எனர்ஜி மூலியமாக தான் பிளேனை முன்னாடி தள்ள உதவுது. அதுக்கப்புறமா இந்த விங்ஸில் இருக்கிற ஏர்ஃபாயில் டிசைன் ஏர்பிளேனை லிஃப்ட் பண்ணவும் ஏரில் ஸ்டே பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததாக சூப்பர்சானிக் ஜெட் நாசாவோட எக்ஸ் ஃபிஃப்டி நைன் பற்றி பார்ப்போம். இது சாதாரண ஃப்ளைட்டை விட நீளமாகவும் அதே மாதிரி அதோட மூக்கு பாயிண்டிங்காகவும் காணப்படும்.
இதுலேயும் இன்ஜின்ஸை தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அது சாதாரண இன்ஜின்ஸோட பல மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஒரு சாதாரண காருக்கும் ஸ்போர்ட்ஸ் காருக்கும் இருக்கிற வித்தியாசம் மாதிரி. இது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் ஃபாஸ்ட்டாக போகிறதுனால ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு பூம் சவுண்டை கிரியேட் பண்ணும். இது கீழே இருக்கிறவங்களுக்கு ஒரு நாய்ஸ் பொல்யூஷனை உருவாக்கும். அதுக்காக தான் நாசா இதோட டிசைனை மாற்றி குவைட் பூம் டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணி எழுபத்தஞ்சு சதவீதம் நாய்ஸை குறைச்சிருக்கு. இதனால இப்போ ஒரு கார் டோர் க்ளோஸ் பண்ணுற சவுண்டு தான் இதுலேருந்து வரும். இந்த ஃப்ளைட் வானத்தில் ஸ்டேபிளாக இருக்கிறதுக்காக பல கண்ட்ரோல் சிஸ்டத்தை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிசைன் இப்படி இருக்கிறதுனால பைலட்டால் கண்ணாடி வழியாக லேண்டிங்கை பார்த்து செய்ய முடியாது. அதில் ஒரு கேமரா ஃபிட் பண்ணியிருக்கிறதுனால அந்த கேமரா மூலியமாக பார்த்து தான் இவங்க லேண்டிங்கை பண்ண முடியும். கடைசியாக ஃபியூச்சரிஸ்டிக் ஏர் ட்ராவல்னு சொல்லப்படுற ஸ்பேஸ் எக்ஸோட ஸ்டார்ஷிப் பற்றி பார்ப்போம். இது முப்பத்தி மூணு ராப்டர் இன்ஜினை பயன்படுத்தி லிக்விட் மீத்தேன் அப்புறம் லிக்விட் ஆக்சிஜனை யூஸ் பண்ணி பறக்க விடுறாங்க. இதில் பயணிப்பது சாதாரண ஏர்பிளேனில் பயணிக்கிற மாதிரி இல்லை, இது ஒரு ராக்கெட்டில் பயணிக்கிற மாதிரி. அதனால இது வர்டிக்கலாக டேக் ஆஃப் ஆகி வளிமண்டலத்துக்கு மேலே போய் கரெக்டாக டெஸ்டினேஷனை பாயிண்ட் அவுட் பண்ணி வர்டிக்கலாக லேண்ட் ஆகும். லேண்ட் ஆகும்போது அங்கே இருக்கிற ரெண்டு லேண்டிங் லெக்ஸ் இந்த ராக்கெட்டை கரெக்டாக கேட்ச் பண்ணிக்கும். ஏற்கனவே சொன்னது மாதிரி இது இருபத்தேழாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவரில் ட்ராவல் பண்ணுறதுனால கரெக்டாக யூஎஸ்லேருந்து இந்தியா வர ஒரு மணி நேரத்துக்கும் கம்மியாக தான் ஆகும். இப்போது இந்த மூணு ஃப்ளைட் ட்ராவலையும் கம்பேர் பண்ணி இதில் நிறை குறைகளை பார்ப்போம். முதல்ல செவன் ஃபோர் செவன் மாதிரியான ஜெட் இன்ஜின்கள் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் போய் பதினாறு மணி நேரத்தில் உலகத்தை சுற்றி வரக்கூடிய திறன் கொண்டது. ஆனால் இந்த ஸ்பீட் பத்தலை. அதனால எக்ஸ் ஃபிஃப்டி நைன் அதாவது சூப்பர்சானிக் ஜெட் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பர் ஹவரில் ஸ்பீடில் போய் அதே ட்ராவலை ஆறு மணி நேரமாக குறைக்குது. இப்போவும் பத்தாத மாதிரி தான் இருக்குது. Not faster. Space எக்ஸோட ஸ்டார்ஷிப் இதே ட்ராவலை ஒரு மணி நேரமாக குறைச்சிருக்கு, இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் பறந்து போய். இப்போ காஸ்ட்டுக்கு வருவோம். செவன் ஃபோர் செவன் மாதிரியான ஜெட் இன்ஜின்கள் இப்போ ஆல்ரெடி நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடிகிற காஸ்ட்டில் இருக்குது. இப்போது எக்ஸ் ஃபிஃப்டி நைன் மாதிரியான சூப்பர்சானிக் ஜெட்ஸ் வரும்போது கண்டிப்பாக நம்ம நார்மல் ஃப்ளைட் சார்ஜஸோட ஜாஸ்தியாக தான் இருக்கும். கடைசியாக ஸ்பேஸ் எக்ஸோட Starship earth to earth travel பயன்பாட்டுக்கு வராதனால எக்ஸாக்ட் காஸ்ட் என்னன்னு தெரியாது. ஆனால் ஏற்கனவே இது மார்ஸ்க்கும் மூனுக்கும் ட்ராவல் பண்ண பயன்படுத்துறதுனால அதோட ப்ரைஸ் நமக்கு தெரியும். அது சின்ன ப்ரைஸ் கிடையாது. ஆனால் ஃப்யூச்சரில் இதை இன்னோவேட் பண்ணி கம்மி காஸ்ட்டுக்கு கொண்டு வர ட்ரை பண்ணலாம்.
அப்புறமா இயற்கை சீற்றங்கள். இப்போ யூஸ் பண்ணுற ஜெட் பிளேன்ஸ்லேயே நம்ம அதிகப்படியான ஃபியூயல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால இயற்கைக்கு கண்டிப்பாக பாதிப்பு தான். X fifty nine மாதிரி சூப்பர்சானிக் ஜெட்ஸ் யூஸ் பண்ணும்போது இன்ஜின் திறன் அதிகமாகிறதுனால நிறையா ஃபியூயல்ஸும் தேவைப்படும். அதனால காற்று மாசுபாடு ஜாஸ்தி தான் இருக்கும். கடைசியாக ஸ்பேஸ் எக்ஸோட ஸ்டார்ஷிப், அதை பற்றி யோசிக்கவே வேணாம். ஏன்னா எவ்ரி லான்ச்சுக்கு ஏகப்பட்ட ஃபியூவல்ஸ் எமிட் பண்ணி காற்று மாசுபாடை உருவாக்கும். இதுக்கு வேற ஏதாவது ஒரு எனர்ஜி சோர்ஸை அவங்க கூடி சீக்கிரம் கண்டுபிடிச்சே தான் ஆகணும். சாத்தியமாக்குதல், ஃபீஸிபிலிட்டி பற்றி பார்ப்போம். ஜெட் பிளேன்ஸ் ஆல்ரெடி நம்ம வழக்கத்தில் இருக்கிறதுனால எதுவும் புதுசாக கண்டுபிடிக்க தேவையில்லை. X fifty nine வரும்போது இப்போதைக்கு இருக்கிற அதோட ஒரே ப்ராப்ளம் நாய்ஸ் பொல்யூஷன் தான். அதை கம்மி பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் சில பாலிசி சேஞ்சஸ் மட்டும் பண்ணாவே நம்ம இருக்கிற குளோபல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சு அதனால இயங்க முடியும். ஆனால் ஸ்பேஸ் எக்ஸோட ஸ்டார்ஷிப் அப்படி கிடையாது. ஒரு புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு புது செட்டப், ஒரு புது சிஸ்டம் எல்லாமே இனிமே தான் உருவாக்கணும். ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஸ்பீடு மேலே இருக்கிற நம்ம ஆசைக்காக எவ்வளோ தூரம் நம்ம இன்வெஸ்ட்டும் முயற்சியும் பண்ணுறோன்னு. ஜெட் பிளேன்ஸ் சேஃபர், நமக்கு பரிச்சயமானது. ஆனாலும் அதோட ஸ்பீடு நமக்கு பத்தாதனால X fifty nine மாதிரி சூப்பர்சானிக் ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி முயற்சி பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா அதுவும் பத்தாது, எனக்கு இன்னும் ஸ்பீடாக போகணுங்கிறதுக்காக எனக்கு பிளேனே வேணாண்டா, நான் ராக்கெட்லேயே போய்க்கிறேன்னு சொல்லி ராக்கெட் மூலியமா எர்த் டு எர்த் ட்ராவல் பண்ணுறதுக்கான ஆராய்ச்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போ கொஸ்டின் என்னன்னா, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம போக போகிறோங்கிறது கிடையாது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரு ஸ்பீடுக்காக நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். உங்கள் கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இப்போ இருக்கிற airtravel ஸ்பீடே போதுமா, இல்லை ராக்கெட் மாதிரியான ஸ்பீடாக போகிற டெக்னாலஜியில் ட்ராவல் பண்ண உங்களுக்கு ஆசையா? இவ்வளோ நேரம் என் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.